வணக்கம் மக்களே, இளம் வயதுல மந்திரியான ஒருத்தரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தெலுங்கு தேசம் கட்சியின் ram mohan naidu. இவருக்கு வெறும் 36 வயசு தான் ஆகுது. இந்த இளம் வயசுலேயே மத்திய அமைச்சரா ஆயிருக்காரு ram mohan naidu. நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல்ல ஆந்திர பிரதேசத்தின் ஸ்ரீகாகுளத்துல தொடர்ந்து மூணாவது முறையா மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு ram mohan naidu. அது மட்டும் இல்லாம மிக இளம் வயது மத்திய அமைச்சர் அப்படின்ற பெருமையும் பெற்றிருக்காரு ram mohan naidu. இவரோட அப்பா யாருன்னு பார்த்தோம்னா கே எரான் நாயுடு. இவரும் மத்திய அமைச்சரா பணியாற்றிருக்காரு. ram mohan naidu அமெரிக்கால படிச்சுட்டு வந்திருக்காரு. அவரோட அப்பா இறப்புக்கு அப்புறமா பாரம்பரிய அரசியல் குடும்பம் அப்படின்றனால இவரும் அரசியலை முன்னெடுத்துட்டு போக ஆரம்பிச்சிருக்காரு. இவரு எங்க பிறந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீகாகுளம் மாவட்டத்துல டிசம்பர் 18 1987ல பிறந்திருக்காரு. தெலுங்கு தேசம் கட்சியோட முக்கிய முகங்கள்ல இவரும் ஒருத்தரா இருக்காரு. இவரோட கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா நியூயார்க்ல உள்ள ஃபர்தம் யூனிவர்சிட்டியில எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. அதுக்கு அப்புறமா லாங் ஐலாண்ட்ல MBA முடிச்சிருக்காரு. 2014ல ஸ்ரீகாகுளத்துல மக்களவை தேர்தல்ல தன்னோட 26 வயசுல போட்டி போட்டிருக்காரு. அதோட வெற்றியும் பெற்றிருக்காரு. இவரோட அப்பா எரான் நாயுடுவோட மரணம் இவரை ரொம்பவே பாதிச்சிருக்கு. 2012ல நடந்த ஒரு கார் விபத்துல தான் ராம்மோகன் நாயுடுவோட அப்பா அகால மரணம் அடைஞ்சிருக்காரு. அந்த இழப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னை மீட்டு கொண்டு வந்து அரசியல்ல முழு மூச்சா இறங்கியிருக்காரு ram mohan naidu. 16வது லோக்சபா தேர்தல்ல இரண்டாவது இளைய எம்பியா உருவாயிருக்காரு. இவரோட அப்பா எரான் நாயுடு மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரா பணியாற்றிருக்காரு. 1996ல இருந்து 1998 வரைக்கும் ஐக்கிய முன்னணி அரசாங்கத்துல தெலுங்கு தேசம் கட்சியோட உயர் மட்ட தலைவரா இருந்திருக்காரு எரான் நாயுடு. ram mohan naidu Telugu Desam கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடுவோட நெருங்கிய தொடர்புடையவரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தெலுங்கு தேசம் கட்சியோட தேசிய பொதுச் செயலாளர் ram mohan naidu தான். சந்திரபாபு நாயுடுவோட முக்கிய விசுவாசிகள்ல இவரும் ஒருத்தரா இருக்காரு. ராம்மோகன் நாயுடுக்கு ஆங்கிலம் மட்டும் இல்ல, ஹிந்தியும் சரளமா பேச வருமா. சந்திரபாபு நாயுடுவோட டெல்லி பயணங்கள்ல கண்டிப்பா ராம்மோகன் நாயுடும் இருக்காரு. விவசாயம், கால்நடை பராமரிப்பு, உணவு பதப்படுத்துதல் போன்ற நிலைக்குழுவுல உறுப்பினரா இருந்திருக்காரு ram mohan naidu. பல பாராளுமன்ற குழுக்கள்ல பணியாற்றிருக்காரு. கடந்த வருஷம் ஊழல் வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு சந்திரபாபு நாயுடு. அந்த சமயத்துல அவரோட பையன் நாரா லோகேஷோட சேர்ந்து ram mohan naidu டெல்லியில முக்கிய தலைவர்களின் ஆதரவை திருட்ட முயற்சி செஞ்சிருக்காரு. ram mohan naidu எந்தெந்த துறையில எல்லாம் உறுப்பினரா இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ரயில்வே மற்றும் உள்துறைக்கான நிலைக்குழு, சுற்றுலா மற்றும் கலாச்சார அமைச்சகத்தின் ஆலோசனை குழு, பிற்படுத்தப்பட்டோர் நலன், அலுவல் தொழில்துறை இது எல்லாத்துலயுமே உறுப்பினரா இருந்திருக்காரு. ராம்மோகன் நாயுடுவோட மனைவி பெயர் ஸ்ரீ ஸ்ரவ்யா. இவங்களுக்கு 2017ல திருமணம் நடந்திருக்குது. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. 2020ல சன்சத் ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்காரு ராம்மோகன் நாயுடு. இளைஞர்கள் அரசியல்ல பங்கேற்கிறத ரொம்பவே ஊக்குவிக்கிறவர் தான் ராம்மோகன் நாயுடு. அதுக்காக பல முயற்சிகளையும் அவரு மேற்கொண்டுட்டு வராரு. தன்னோட தொகுதிகள்ல இளைஞர்களுக்கு நேரடி பயிற்சியும் கொடுத்துட்டு வராரு. 175க்கும் மேற்பட்ட நபர்கள் களத்துல பயிற்சி பெற்று இருக்காங்க. அவரோட மனைவியின் கர்ப்பத்துக்காக 2021 பட்ஜெட் அமர்வு அப்போ மகப்பேறு விடுப்பு எடுக்க அவர் எடுத்த முடிவு பாலின உரிமைகள் மற்றும் கல்வி பற்றிய ஆரோக்கியமான விவாதங்களை தூண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல மாதவிடாய், சுகாதார கல்வி, பாலியல் கல்விக்காக குரல் கொடுத்த முதல் எம்பிக்கள்ல இவரும் ஒருவரா இருந்திருக்காரு. சானிட்டரி பேட்கள் மீதான GST வரிய நீக்கிறதுக்காக தீவிரமா பிரச்சாரமும் செஞ்சிருக்காரு. ராம்மோகன் நாயுடுக்கு புகைப்படம் எடுக்கிறது ரொம்பவே பிடித்தமான பொழுதுபோக்குகள்ல ஒன்றா இருந்திருக்கு. கல்லூரி படிக்கும் போதுல இருந்தே இந்த பழக்கத்தை பின்பற்றிட்டு வராராம் ராம்மோகன். இவரோட மாமா அச்சன் நாயுடு அதே தெலுங்கு தேச கட்சியின் ஆந்திர பிரதேச பிரிவின் தலைவரா இருக்காரு. ஸ்போர்ட்ஸ்ல ரொம்பவே ஆர்வம் உள்ளவரா இருந்திருக்காரு. இப்பயும் இருந்துட்டு வராரு ராம்மோகன் நாயுடு. அமெரிக்கால படிப்பை முடிச்சுட்டு சிங்கப்பூர்ல தொழிலதிபரா இருந்திருக்காரு. அப்பாவோட இழப்பு அவரை அரசியல்ல நுழைய வச்சிருக்கு. மோடி தலைமையிலான அமைச்சரவையில 36 வயதுல ஒருத்தரை அமைச்சரா நியமிக்கிறது இதுவே முதல் முறை. இந்த மாதிரி சுவாரஸ்யமான அரசியல் தகவல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.